கோயில் அருமையானதொரு மரகத விநாயக சுவாமி, அதோடு நம்ம ஊர் பேர்லேயே அமைஞ்ச சிவசுப்பிரமணிய சுவாமி, இதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். அதனால் இந்த ஆண்டு திருக்கல்யாணம் இதே மாதிரி நடைபெறுது. இன்னும் ஆண்டுதோறும் இதே மாதிரி திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். நீங்கள்லாம் ஒரு சின்ன ஒத்துழைப்பு தரணும். என்னென்ன, இந்த பூஜையை கொஞ்சம் சீக்கிரமாக நடத்தணும். இந்த 12 மணிக்கு தான் இந்த பூஜை பண்ணி அதுக்கப்புறம் திருக்கல்யாணம் மத்தியானம் 1 மணிக்கு மேலேங்கும் போது அதனுடைய நேரம் காலம் தவறுதலாக போகுது. அப்ப இதுக்கு என்ன செய்யணும்னா, அதிகாலையிலேயே இந்த பூஜையை தொடங்கி காலையில 9 மணிக்கு முன்னதாக இந்த வேல விமான ராஜகோபுரங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி 12 மணிக்கு இந்த திருக்கல்யாணத்தோட இந்த தைப்பூச திருவிழாவை முடிக்கிறதுக்கு வரக்கூடிய காலத்துல நீங்க எல்லாரும் அதுக்கு ஒத்துழைப்பு செய்யணும். அதை நடத்துறதுக்கு நீங்கள்லாம் அதுக்கு சேர்ந்து ஒன்றா இருந்து நடத்தணும் அப்படின்னு உங்கள்கிட்ட எங்களுடைய சார்பாக ஒரு விண்ணப்பத்தையும் வைக்கிறோம். ஏன்னு கேட்டால் காலம் தவறுது பார்த்தீங்களா, மணி 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அப்படிங்கும்போது எதுவுமே காலம் தவறி பயிர் செய்ய முடியாது. அப்போ அந்த காலத்தோடு நடக்கணும் பூஜைகளும். மத்தியானம் அதிகபட்சம் 12 மணி 12:30 மணிக்குள்ளையாவது அந்த பூஜை முடிஞ்சிட்டா பெரிய பாக்கியம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாமி ஏதோ புதுசாக வந்ததுனால நம்மளை சுற்றி இப்போ கொண்டு வந்திருக்காருன்னு நினைப்பீங்க. இப்போ நம்ம கல்யாண வீட்டில் என்ன நடக்கும்? பொண்ணு வருவாங்க, அதுக்கப்புறம் மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வருவாங்க, அப்படித்தானே? உண்டா இல்லையா? அதே மாதிரி தான் இன்னைக்கு விநாயக பெருமானுடைய அருளோடு அவர் இன்னைக்கு கல்யாணத்துக்கு இல்லைன்னா என்ன நடக்கும்? அதனால அவரையும் போய் கும்பிட்டு அவரை பார்த்து, தம்பி முத முதல்ல இந்த ஊருக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறதுக்காக அந்த மாப்பிள்ளை அழைச்சிட்டு வர்ற நிகழ்ச்சி தான் இப்ப சுத்தி கொண்டு வந்தது. சாமி ஏதோ சுத்தி கொண்டு வந்து இங்க வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்போ அது சாதாரணமாக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் சடங்கெல்லாம் இந்த ஒரு கல்யாணத்துல நடக்கிற மாதிரியே நடக்கும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ முதலாவதாக விநாயகரை நினைச்சு பூஜை பண்ணுவாங்க. விநாயகரை நினைச்சு பூஜை பண்ணதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 கும்ப கலசம் வச்சுருக்காங்க, இதில் சுவாமியை பூஜை பண்ணுவாங்க. இது பூஜை பண்ணி முடிஞ்ச உடனே சுவாமியை உட்கார வச்சு, சுவாமிக்கு நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு கல்யாணம் மணவடைக்கு ஏறணுன்னே மாமா வந்து சந்தன குங்குமம்லாம் கொடுத்து அவர் காப்பு கட்டெல்லாம் செய்கிறோம் இல்லையா? அப்போ இந்த காப்பு கட்டெல்லாம் ஏற்கனவே நம்ம கோயிலில் நடந்துருச்சு. இந்த காப்பு கட்டணும், முளைப்பாரி போடணும், இதெல்லாம் ஒன்றாம் திருவிழா அன்னைக்கே நம்ம போட்டாச்சு. அப்போ அந்த சடங்கெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்ன சாமி தொடர்ந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு நமக்கு தெரியலன்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுல்ல. என்ன பண்ணுவாங்கன்னா, விநாயகரை நினைச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கு அடுத்தபடியாக இந்த 3 கும்ப கலசத்துலையும் பூஜை பண்ணி நம்ம சுவாமிக்கு, சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சந்தன குங்குமம் போட்டு பன்னீர் தெளித்து அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, புது ஆடை கொடுப்பாங்க.
இந்த புது ஆடை சாத்தின உடனே என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னாக்கா, மேளக்காரர்கிட்ட வந்து சுருள் கொடுத்து அவங்கள ஊஞ்சல் வாசிக்க சொல்லுவாங்க. இது கோயிலில் நடக்கிற ஒரு சம்பிரதாயம். இந்த ஊஞ்சல் வாசித்து முடிஞ்ச உடனே என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சின்னதாக ஒரு ஹோமம் பண்ணுவாங்க. இந்த ஹோமம் பண்ணின உடனே அதுக்கு முன்னாடி இந்த திருமங்கல்யத்தை எடுத்து வச்சு திருமங்கல்யத்துக்கு பூஜை பண்ணி முதல்ல மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமிக்கும் வள்ளி தெய்வயானைக்கும் ரெண்டு பேருக்கும் முதல்ல புது ஆடை கட்டி அவங்களுக்கு மாலை மாற்றி அவங்களுக்கு முதல்ல திருமங்கல்யம் பூட்டுவாங்க. அந்த நான் பூட்டினதுக்கு அப்புறம் திரும்ப வந்து பழையபடி இங்கே வந்து சுவாமிக்கு பூஜை பண்ணி சுவாமிக்கு முதல்ல இந்த திருமங்கல்யம் நான் பூட்டுவாங்க. அது பூட்டினதுக்கு அப்புறம் 3 தரம் மாலை மாற்றுவாங்க. மாலை மாற்றின உடனே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாமி அந்த சுவாமி இங்கே இருக்கிறதாக ஐதீகம். இந்த கும்பத்தை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா 3 தரம் அம்மி மிதித்து இதை சுற்றி வருவாங்க. திரும்பவும் அதே இடத்துல வச்சு இந்த 3 தரம் வரும்போதும் பொறி வாரி போடுவாங்க. இதெல்லாம் நம்ம